ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் ஆபத்து காலம் முடியப் போகிறது. இது பழனி முருகனின் உத்தரவு. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே. அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே. என் செல்ல பிள்ளையே, உனக்குள் இந்த பழனி முருகன் இருக்கும் பொழுது ஏன் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் தவறானது. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டிவிட்டாய் அல்லவா? பின் ஏன் வருத்தப்படுகிறாய்? உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டேன். இன்று நீ நிம்மதியாக இரு. சூரியனைப் போல உனக்கு வெளிச்சம் தருகிறேன். நீ யாருடன் எப்படி வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி உள்ளாயோ அதை போல வாழ வைக்கப் போகிறேன். உன் போராட்ட வாழ்வுக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. என்னிடம் மனம் நிறைந்து உனக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் புண்ணிய கணக்குகளை எல்லாம் நான் கையில் எடுத்துக்கொண்டேன். உன் வழியில் என்னை நினைத்து கொண்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனி எல்லாம் இந்த முருகப்பெருமானின் பொறுப்பு என்று தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அரவணைக்கும் பொறுப்பு எனக்கு உள்ளது. ஏன் தெரியுமா? நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையான பிள்ளை என்பதையும், காசு பணம் இல்லாமல் போனாலும் சுற்றி உள்ளவர்களை தூய்மையாக நேசிக்கும் உள்ளம் கொண்ட என் பிள்ளை என நிரூபித்ததால் தான் மகிழ்ச்சி. நீ ஒவ்வொரு பிரச்சனையிலும் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் எனக்கு நன்றாக தெரியும். இவையெல்லாம் அனைத்துமாக மாறுகிறது. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். யாருமே இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைத்து நினைத்து புலம்ப வேண்டாம். இதோ உன் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன். என் பிரச்சனைகளை எப்போது முடியும் என்று எப்போதுமே என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய்.
என் செல்லமே, உன்னிடம் ஒன்றை சொல்ல வேண்டும். உன் துயரங்கள் இப்போதே தீரும் என்று என் வார்த்தைகளை நம்பு. எந்த அளவிற்கு என் வார்த்தைகளை நீ நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. நீ மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக மட்டுமே இருக்க வேண்டும். எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். ஆகவே தளராத நம்பிக்கை கொண்டவருக்கு முடியாதது என்று எதுவுமே இல்லை. நான் உன்னோடே இருக்கும்போது நீ எதற்காக வருந்தி கொண்டும் உன்னையே நீ வருத்தி கொண்டும் இருக்கிறாய்? இன்னும் பார், என் செல்ல பிள்ளைக்கு நீ கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எனது இந்த வார்த்தைகள் அனைத்தும் உன் செவிகளில் சேர்ந்திருந்தால் மகிழ்ச்சியாக நீ இருக்கலாம். என் வரங்களை வாங்கிக் கொள்ள வாய்க்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே எனது இந்த வாக்கு சென்றடையும். எனவேதான் உன்னிடம் என் செல்லப்பிள்ளையிடம் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். எனது வாக்கை நீ கேட்டுவிட்டாய். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது. நீ என்னிடம் வேண்டி நின்ற அனைத்தும் நிறைவேறப் போகிறது. சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு, மகிழ்ச்சியோடு இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்றும் என் செல்ல பிள்ளைக்கு உண்டு. உனக்கான நம்பிக்கை, பொறுமை இது மட்டுமே உனக்கு தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சத்தியமே ஜெயிக்கும். நீ நன்றாக இருப்பாய், நீ நன்றாக இருப்பாய். எந்த ஒரு குறையும் உனக்கு வராது. ஏனென்றால் நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். என்னிடம் நீ மனதால் வேண்டுகிற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் தெரியும் என்று நினைக்கிறாயா? நீ என்னை முழு மனதோடு நம்பி எப்படி கேட்டாலும் நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். இதோ உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நொடிக்கு ஒரு முறை நீ என்னை கூப்பிடுகிறாய், முருகா முருகா என்று. அது எனக்கு நன்றாக கேட்கிறது. அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன்னுடைய வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் வலுப்பெறுவதற்கு இன்னும் ஒரு முக்கிய விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? உன் விரதமும் தானமும் தர்மமும் உனக்கு துணையாக நிற்கிறது. என் மனதை இவையெல்லாம் குளிர்வித்து விட்டது என் செல்லமே. ஒரு பிடி உணவை பசியால் வாடுபவர்களுக்கு கொடு. நீ தவம் இருந்தாலும் தானம் செய்தால் என் மனம் குளிர்ந்து போய்விடும். இதோ உனக்கான அற்புதத்தை விரைவில் காட்ட உள்ளேன். நீ தேடும் முன்னே உனக்கானவற்றை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். இனி நீ கலங்க வேண்டிய சூழலே இருக்காது.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். எதையும் ஒருக்க ஒருக்க ஒரு உயர்வுதான் கிடைக்கும். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், பேசிய வார்த்தையோ ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறு நொடியே விலகிவிடு. பிச்சைக்காரன் கூட நம்மை நம்பித்தான் கேட்கிறான். ஆனால் நாமளோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம். யாருடைய மனதை கவர்வது அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில்தான் உள்ளது. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். எந்த ஒரு சூழலிலும் நீ கவலை கொள்ளவும் கூடாது, பயம் கொள்ளவும் கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே உனக்காக அளித்து கொண்டிருக்கிறேன். அடுத்தவருக்கு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடைக்கும் வழிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக நான் அறிவேன். உனது துன்பங்கள், துயரங்கள், சோதனை காலங்கள் எல்லாம் மாறப்போகிறது. உனக்கு துணையாக உன் வீட்டில் நான் வந்து கொண்டிருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன் என்று தைரியமாக இரு. உன்னோடு உன் முருகப்பெருமான் இன்று இரவுக்குள் உன் ஆபத்து காலங்கள் எல்லாம் முடியப் போகிறது. இது பழனி முருகனின் உத்தரவு என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.